வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை இராணுவ வீரர்கள் உடனடியாக தங்களது கடவுச்சீட்டுகளை ஒப்படைக்குமாறு உத்தரவு. புதையல் தோண்டிய நால்வர் காவல்துறையினரால் அதிரடியாக கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்களை இறுதி வரைவை மீளாய்வு செய்த ஜனாதிபதி Anura Kumara. இனி விரிவான செய்திகள். இலங்கை இராணுவத்தில் மேஜர் பதவிக்கு கீழுள்ள அனைத்து இலங்கை இராணுவ வீரர்களும் தங்களது கடவுச்சீட்டை அந்தந்த படைப்பிரிவுகளிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு பயிற்சி மற்றும் உத்தியோகபூர்வ விடயங்களுக்காக கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்டுள்ள தாமதங்களை நிவர்த்தி செய்வதே நிர்வாக நோக்கங்களுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வருணகமகே தெரிவித்தார். பல இராணுவ வீரர்கள் வீட்டை விட்டு வெளியே இருப்பதால் உத்தியோகபூர்வ நோக்கங்களுக்காக பாஸ்போர்ட் பெறுவதில் தாமதம் ஏற்படலாம் என்று அவர் கூறினார். தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக எந்த நேரத்திலும் கடவுச்சீட்டுகளை ரெஜிஸ்மெண்ட்களிலிருந்து மீட்டெடுக்க முடியும் என்றும் பேச்சாளர் கூறினார். இலங்கையிலிருந்து இராணுவத்தினர் அங்கீகரிக்கப்படாத வெளியேறுதலை தடுப்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதா என்று கேட்டபோது அது நிர்வாக காரணங்களுக்காக மட்டுமே என்று செய்தி தொடர்பாளர் தெளிவுபடுத்தினார். பல இராணுவ வீரர்களின் கடவுச்சீட்டுகள் காணாமல் போயுள்ளதாகவும் இந்த முறை மூலம் அந்த அத்தகைய கடவுச்சீட்டுகள் மூன்றாம் தரப்பினரின் கைகளுக்கு செல்லும் போது ஆபத்து மிக குறைவு என்றும் கூறியுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு பயிற்சிக்காகவும் அமைதி காக்கும் பணிகளுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் போதும் பல வீரர்கள் திடீரென அனுப்பப்படும் போது ஏற்படும் சிக்கல் நிறைந்த சூழ்நிலைகளை தடுக்க இந்த அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கடவுச்சீட்டுகளை பாதுகாப்பாக வைத்திருப்பது படைப்பிரிவு தளபதிகளின் பொறுப்பாகும் என்றும் தெரிவித்தார். அதனோடு படையினர் தாங்கள் தனிப்பட்ட தேவைகளின் அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சின் ஒப்புதலுடன் எந்த நேரத்திலும் கடவுச்சீட்டுகளை பெறலாம் என்றும் கூறினார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக எம் ஏ சுமந்திரன் இன்று நியமிக்கப்பட்டார். அத்துடன் இதுவரை அந்த பதவியில் இருந்த மருத்துவர் சத்தியலிங்கம் எம்பி சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என இன்றைய கூட்டத்தில் அறிவித்ததை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சத்தியலிங்கத்திற்கு அடுத்து கட்சியில் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த சுமந்திரனை பதில் பொதுச் செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு இன்று உடனடியாகவே தீர்மானித்தது. அந்த முடிவுக்கு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி, ஸ்ரீநேசன் எம்பி மற்றும் முன்னாள் எம்பி யோகேஸ்வரன் ஆகியோர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இருந்தும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனத்தை மத்திய குழு மேற்கொண்டது. இது தமிழரசு கட்சியில் சுமந்திரனை முன்னிலைப்படுத்துவதற்காக முன்கூட்டியே செய்யப்பட்ட ஒரு திட்டமிடல் என்று அக்கட்சியின் பிரமுகர்கள் சிலர் தெரிவித்தனர். இந்த முன்னிலைப்படுத்தலுக்கு தமிழரசு கட்சிக்குள் பலத்த எதிர்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குழப்பமான இந்த நியமனத்தை தொடர்ந்து உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தந்திரோபாயம் குறித்து இன்றைய கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. தேர்தலை தனித்தனியாக தமிழரசு கட்சிகளாக எதிர்கொண்டாலும் மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுடன் தேர்தலுக்கு முன்னரே இணக்க உடன்பாடு ஒன்றை செய்து கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எந்த தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணக்க உடன்பாட்டை செய்ய போகிறார்கள் என்பது பகிரங்கமாக வெளியிடப்படவில்லை. அதிகூடிய விலையில் அரிசியை விற்பனை செய்யும் மற்றும் பதுக்கி வைத்திருக்கும் விற்பனையாளர்களை கண்டறிவதற்கான சோதனை நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கோட்டை பழைய வீதி பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது அரிசி இருப்புகளை பதுக்கி வைத்திருந்த விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையத்தில் ஐந்து கிலோகிராம் கீரி சம்பா அரிசி பொதிகள் ஐநூற்றி ஐம்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு அதிக கேள்வி ஏற்பட்டுள்ளதால் சில விற்பனையாளர்கள் அரிசியை பதுக்கி வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டு புள்ளி நான்கு மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய பணத்தை கொள்ளையடித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் எட்டாம் திகதி யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் நபர் ஒருவரை கடத்தி பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே பெண்ணொருவர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நபர் வெளிநாடு ஒன்றுக்கு செல்ல முயன்ற போது கைது செய்யப்பட்டாரா என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. பதுளையில் புதையல் தோன்றிய குற்றச்சாட்டில் நால்வர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியில் புதையல் தோண்டுவதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களை பதுளை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை பதுளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்று கூறப்படுகின்றது. தனியார் காணியில் புதையலை புதைத்து வைத்தது யார்? அந்த விவரங்கள் புதையல் தோண்டியவர்களுக்கு எப்படி தெரிந்தது? உண்மையிலேயே புதையல் உள்ளதா என்பது தொடர்பில் விசாரணை முடக்கிவிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாடுவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திஸ்ஸ அத்தநாயக்க விலகியுள்ளார். இரு கட்சியினரும் இதற்கு முன்னர் கலந்துரையாடல்களை நடத்தியதுடன் கலந்துரையாடல்களை தொடர்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. இக்கலந்துரையாடலில் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இரு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து போட்டியிடுவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. குழுவிலிருந்து திஸ்ஸ அத்தநாயக்க ஏன் விலகினார் என்பது தொடர்பான விளக்கம் கொடுக்கப்படவில்லை.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாட்டின் போது கலந்துரையாடியுள்ளார். அத்தோடு பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கடல்சார் பாதுகாப்பு குறித்து அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளார்கள். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருதரப்பு மற்றும் பலதரப்பு கூட்டாண்மைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அத்துடன் கடல்சார் கூட்டாண்மை மாநாட்டிற்காக தற்போது ஓமானுக்கு சென்றுள்ள விக்ரமசிங்க கடல்சார் பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை தொடர்பான முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் பரஸ்பர கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வரைவு நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதற்காக முன்னதாக ஜனாதிபதி Anura Kumara மீளாய்வு செய்தார். இந்த மீளாய்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதுடன் நீதியமைச்சரின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவும் கலந்து கொண்டார். தேர்தல் பிரச்சாரங்களின் போது ஜனாதிபதி அனுரவின் தேசிய மக்கள் சக்தி மக்களை மகிழச் செய்யும் விதத்தில் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அவற்றை நடைமுறைப்படுத்தும் விதத்தில் புதிய வரவு செலவு திட்டம் போடப்படும் என்பது பிரச்சாரத்தின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒன்று. அதனால் நாளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் மக்களை மகிழ்விக்கும் விதத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இலங்கை முழுவதிலும் உள்ளது.